வணக்கம். இன்று நம்முடன் தமிழில் எழுத்திலும் பேச்சிலும் வல்லவரான தமிழ்நாடு தன்னுரிமைக் கழகத் தலைவர் ஐயா pazhakaruppaiah அவர்கள் இணைந்துள்ளார்கள். சங்க இலக்கியம் முதல் சமகால அரசியல் வரை ஐயாவுடன் உரையாடுவது ஒரு அளப்பரிய இன்பம். இன்று பட்டினத்தடிகள் குறித்து ஐயாவிடம் கேட்டு தெளிவு பெறுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா, பட்டினத்தடிகள் பற்றி உங்களுடைய புத்தகம் ரொம்ப பரவலாக பலராலும் கவனிக்கப்பெற்ற ஒரு புத்தகம். ஐயா, பட்டினத்தடிகளை எப்படி நீங்கள் மதிப்பிடுறீங்க?
ஒரு மனிதன் வாழ்ந்து ஒரு 1000 ஆண்டுகளுக்கு பிறகு நினைவு கொள்ளப்படுகிறான் என்பது மட்டுமல்ல, அவன் பேசியவையெல்லாம் சமூகத்திற்கு உரமூட்டக்கூடியவையாக இருக்கின்றன என்பதுதான் அவருடைய சிறப்பு. காலங்கடந்த சிந்தனைக்குரியவர் pattinatthar. Pattinatthar 2-3 பேர் இருக்கிறார்கள். அதில் கடைசியாக வந்தவர் 18ஆம் நூற்றாண்டு. நான் பேசப்போகின்ற pattinatthar 12ஆம் நூற்றாண்டு. அதற்கு முன்பு ஒரு pattinatthar இருந்திருக்கிறார். கோயில் திருவகவல் போன்ற பாடல்களை பாடியிருக்கிறார். அவருடைய பாடல்களை விட இந்த ரெண்டாம் pattinatthar ஔவையார் 3 ஔவையார் இருந்திருக்கிறார்கள்.
ஓ, ஔவையார் மாதிரியே பட்டினத்தாரும்
சங்ககால ஔவையார், ஆத்திச்சூடி எழுதிய ஔவையார் என்று பாகுபடுத்துவது போல அந்த காலத்தில் அந்த பெயர்கள் திரும்ப திரும்ப இவர்களை நினைவு கொள்வதற்கு அவருடைய பெயர்கள் கொல்லப்பட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன்.
அந்த பெயர்களை வைத்து
மனித வாழ்க்கை என்பது எதை நோக்கி அவர் போகிறார்? பெரும் செல்வராக இருக்கிறார், நீடு இணையற்ற செல்வராக இருக்கிறார், கப்பல்கள் உடையவராக இருக்கிறார். அவர் ஒவ்வொரு முறையும் கப்பலுக்கு துறைமுகத்துக்கு அவரை வழி அனுப்ப போகின்ற கூட்டம் அவர் கப்பலில் கொண்டு விற்க செல்வது பாய்மரக் கப்பலில் போய் தொலைநாடுகளுக்கு, அன்றே பல நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறார்கள். பெரும்பொருள் ஈட்டி கொண்டு வந்து அரசாங்கத்திற்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை வாய்ந்தவராக pattinatthar இருக்கிறார். அந்த ஊரிலேயே அந்த நாட்டிலேயே பெருஞ்செல்வர், அரசரால் பெரிதும் மதிக்கப்படுகின்றவர். அரசுக்கு தேவையான போது இவரிடம் கடன் வாங்கி கொள்ளுகின்ற அளவுக்கு பெரும் பணக்காரர். ஒரு தாய், தாயின் மீது அளவற்ற ஈடுபாடு. ஒரு மனைவி, இவருக்கு பிள்ளை இல்லை. ஆனால் ஒரு நாள் இவருக்கு ஒரு ஓலை வருகிறது. அந்த ஓலையை சிவன் தந்ததாக நம்முடைய புராணிக வரலாறுகள் கூறினாலும் கூட அந்த கருத்து இவரை வந்து சேர்ந்து இவரை பெரிய அளவுக்கு மாற்றி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த ஓலை நறுக்கிலே ஒரே ஒரு செய்தி இருக்கிறது: காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே. வாழ்க்கை முழுவதும் என்னவாக இவர் இருக்கிறார் என்றால் பொருள் தேடுவது, பொருள் தேடுவது, பொருள் தேடுவது, சுற்றி இருக்கின்றவர்களுக்கு இயன்றவரை வழங்குவது என்றாலும் கூட பொருள் தேடுவது தான் அளப்பரிய செல்வம், அளப்பரிய அதிகாரம். Money itself is power. ஏன் தேவைக்கு மேல் தேடுகிறோம் என்றால் அது அதிகாரத்தை தருகிறது என்பதற்காக. அரசை விலைக்கு வாங்கலாம், அரசனை விலைக்கு வாங்கலாம், அதிகாரிகளை விலைக்கு வாங்கலாம், ஊரை விலைக்கு வாங்கலாம். எல்லாவற்றிலும் முதன்மையாக இருப்பது மனித வாழ்க்கையின் நோக்கமாக ஆகிவிட்ட ஒரு உலகத்தில் ராபின்சன் குருசோ ஒருவன் தான் எந்தவித சிக்கலுக்கும் ஆளாகாதவன். pattinatthar இருவினையிலிருந்து உய்ய வேண்டும் என்று இடையறாது சொல்வார். மனிதனை ஆட்டி படைப்பது நல்வினை தீவினைகளே. இந்த இரண்டு வினைகளும் பிறப்பிலிருந்து இறக்கம் வரை பற்றி கொள்ளுகிறது. நல்வினைகளை புரிந்தவன் நல்நிலையை அடைவான், தீவினைகளை புரிந்தவன் தீவினையை அடைவான். ஆனால் Pattinatthar பரிமேலழகர் ஒரு உரை சொல்லுகிறார். இருள் சேர் இருவினையும் சேரா பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேரா பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று ஒரு திருக்குறள் உண்டு. அந்த திருக்குறளுக்கு உரை எழுதுகின்ற போது pattinatthar பெரிய அறிஞர், வள்ளுவனுக்கு அடுத்து எண்ணத்தக்க பெரிய அறிஞன் பரிமேலழகன் தான். பரிமேலழகனுடைய உரை மட்டும் திருக்குறளுக்கு வாய்க்காமல் போயிருந்தால் ஆளுக்கொன்று இப்பொழுது போல் எழுதி தள்ளி கொண்டிருப்பார்களே தவிர வள்ளுவனுடைய உள்ளத்தை புரிந்து கொள்வதற்கு அதெல்லாம் பயன்பட்டிருக்காது. மணக்குடவர் உரையை இரண்டாவது வைக்கலாம், பரிமேலழகர் உரை தலையாய உரை. எப்படி பாலிலேயே ஆவின் பால் தான் சிறந்ததோ அதுபோல் உரையிலேயே பரிமேலழகன் உரை தான் சிறந்தது. ஆனால் அந்த பரிமேலழகன் ஒரு உரை எழுதுவான். அந்த இருவினை என்பதற்கு இருள் சேர் இருவினையும் என்று அவர் சொல்லுகிறார். நல்வினை தீவினை இரண்டுமே விலங்குகள் தான். அது பொன்னால் செய்த விலங்கு, இது இரும்பால் செய்த விலங்கு, அவ்வளவுதானே தவிர என்று அவர் பேசுகின்ற நல்வினை செய்வது மனித வாழ்வின், அதனால் சமூகம் பயன்பெறும், சுற்றி இருக்கிறவர்கள் பயன்பெறுவார்கள். நல்லவனாக இருப்பது நல்குபவன் நல்லவன், நல்குபவன் என்பதிலிருந்து தான் நல்லவன் வருகிறது. நாம் அணிலை போற்றுகிறோம், நல்லதாக இருக்கிறது. மானை போற்றுகிறோம், ஒரு தீங்கும் கிடையாது. இப்படி யாரெல்லாம் நல்லவர்களாக எந்த விலங்கு நல்லதாக இருக்கிறதோ அவையெல்லாம் போற்றப்படுகின்ற உலகத்தில் நல்வினையும் ஒரு விலங்கு என்று சொன்னால் அது ஏதோ அவனுக்கு இருவினை இருள் சேர் இருவினையும் சேரா என்பதற்கு திருக்குறளில் நாம் மயங்குகிற இடங்கள் பல உண்டு. அதில் இது ஒன்று. ஆகவே நல்வினையும் சேர்த்து விலங்கு என்று சொல்வார். பரிமேலழகன் சொல்கிறான், தங்கத்தாலான விலங்காக இருந்தாலும் இரும்பாலான விலங்காக இருந்தாலும் ரெண்டும் கைகளை கட்டுகின்றவை தானே. அது தங்கம் என்பது சிறந்தது இல்லையே. அப்படியானால் தீவினைக்கு சமமாக நல்வினை வந்து விடுகிறது. அப்படியானால் மனித வாழ்வினுடைய நோக்கம்தான் என்ன என்ற கேள்வி வரும். ஆகவே இந்த மாதிரியெல்லாம் உரைகள் இருந்தாலும் கூட இந்த இடையறாது pattinatthar பேசுவது இருவினைகள். அந்த இருவினைகள் என்பது நல்வினையும் தீவினையும். மனிதனாக பிறந்து ராபின்சன் குருசோவுக்கு எந்த சிக்கலும் இல்லை. அவன் ஒரு மனிதன் காட்டுக்குள் இருந்தான். அவன் சென்ற கப்பல் உடைந்து விட்டது. அவன் நீஞ்சி கரை சேர்ந்தான். அந்த கப்பலில் வந்தவர்களெல்லாம் போய்விட்டார்கள். இவனுக்கு கரை சேர்ந்த இடத்தில் ஒரு காடு, தென்னை மரங்கள் பிறவையெல்லாம் வளர்ந்திருக்கின்றன. திரும்ப இவன் போக வேண்டுமென்றால் இன்னொரு கப்பல் எங்கேயாவது வந்து இவனை ஒரு மனிதன் இருக்கிறான் என்பது மேலே இருந்து இவன் கொடி கிடி காட்டி ஆராய்ந்த எப்படியோ போனால்தான் உண்டே தவிர இல்லாவிட்டால் இங்கேயே சாக வேண்டியதுதான். அந்த ராபின்சன் குருசோவுக்கு ஒரு பொருளாதார பிரச்சனையும் கிடையாது, வங்கி கணக்கு கிடையாது, நான் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரன் என்கின்ற அந்த ஏற்ற உணர்வு கிடையாது, ஒப்பிட்டு பார்க்கின்ற தன்மை கிடையாது, கேடு செய்வதற்கு இன்னொருவன் கிடையாது, கற்பழிப்பதற்கு பெண் கிடையாது, ஒரு தீங்கு செய்யவே முடியாது அவனால். அவனுக்கு மொழியே தேவையில்லை, ஏனென்றால் அவனுக்கு பேசுவதற்கு இன்னொரு மனிதன் இல்லை. காட்டுக்குள் அவனாக திரிகிறான், கிடைத்ததை மரங்களில் உள்ளவற்றை மற்றவற்றை பிடுங்கி உண்டு வாழ்கிறான், இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறான். அவ்வளவுதான், ஒப்பிட்டு பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆகவே அவனுடைய வாழ்க்கை உப்புச்சப்பட்டதாக இருப்பதாக அவன் நினைக்கின்றான். நமக்கு ஏன் வாழ்க்கை நியாயமான சிறந்த வாழ்க்கை அதுதான். நம்ம எது கெடுத்தது என்றால் சமூகம் கெடுத்தது. ஆடு மாடுகள் அனைத்தும் மந்தைகளிலே வாழ்கின்றன, கூட்டம் கூட்டமாக வாழ்கின்றன. செம்மறியாட்டு கூட்டம் போல தான் எல்லா கூட்டமும், மான் கூட்டம், மற்ற கூட்டம் எல்லாமே, புலிகள் கூட சேர்ந்து சேர்ந்து தான் இருக்கின்றன. நாம் படங்களிலே பார்க்கின்றோம்.
எண்ணிக்கை குறைவே தவிர ஆனால் சேர்ந்து
எல்லாமே எண்ணிக்கை குறைவே தவிர சிங்கங்களும் ஒன்றாக சேர்ந்து தான் இருக்கும். எல்லாமே சேர்ந்து தான் வாழும் அந்த இனத்தோடு. அப்படி இருக்கின்ற போது அவையெல்லாம் கூட்டமாக வாழ்ந்தாலும் அவற்றுக்கு பொதுவான ஒரு குணம் பிறப்பிலேயே இருக்கிறது, இயல்பிலேயே உடம்பில் தைக்கப்பட்ட குணம் இருக்கிறது. நாய் பிறப்பிலேயே நன்றியுடையது. 3000 ஆண்டுகளுக்கு முந்திய நாயும் நன்றியுடையது, இன்றைய நாயும் நன்றியுடையது. நன்றி இல்லாத நாயை நாம் பார்ப்பதே இல்லை. எல்லா அணில்களும் தீங்கு செய்யாதவை, எல்லா மான்களும் அப்படித்தான், எல்லா புலிகளும் அடித்து வாழ்பவை. இப்படி ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு குணம் உண்டு என்றால் எல்லா யானையும் மரக்கறி உணவையே சாப்பிடுகின்றன. மாறி மரக்கறி உணவு கிடைக்கவில்லை என்பதற்காக விலங்கு அடிக்கின்ற பழக்கம் யானைக்கு கிடையாது. புலிக்கு உணவு கிடைக்கவில்லை என்றால் புல்லை தின்பதில்லை, அடித்து தான் சாப்பிடும். இப்படி ஒவ்வொன்றும் அதனுடைய இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்வார்கள், இயல்பூக்கங்கள், பிறப்பிலேயே உடம்பில் தைக்கப்பட்ட குணங்களவை. ஆகவே நன்றியுடைய நாய் தான் உண்டு. அதுபோல் எல்லாமே ஒவ்வொரு இயல்பூக்கத்தை எல்லா உயிரினங்களும் பெற்றிருக்கின்றன. மனிதன் மட்டும் எந்த ஒரு இயல்பூக்கத்தையும் பெறவில்லை. பிறப்பில் நன்றி உடையவனாக இல்லை, பிறப்பிலே கெட்டவனாக இல்லை, பிறப்பிலே நல்லவனாக இல்லை, எதுவும் இல்லை. பிறப்பு என்பது மொட்டையாக இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த சமூகம் இவனுக்கு எல்லாவற்றையும் உருவாக்குகிறது. இவன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர பெற்றோர் இவனை சமூகத்திற்கேற்ப உருவாக்குகிறார்கள், கல்விக்கூடம் சமூகத்திற்கேற்ப உருவாக்குகிறது, அரசு சமூகத்திற்கேற்ப உருவாக்குகிறது. சமூகத்தோடு பொருந்தி போக வேண்டும் என்பதை தான் நோக்கமாக வைத்து நாம் வளர்க்கப்படுகிறோம். ஆகவே சமூகம் என்பது, இன்றைய சமூகம் ஏன் இப்படி இருக்கிறது, காந்தியினுடைய சமூகம் ஏன் அன்றைக்கு அப்படி இருந்தது? அன்றைக்கு உயர்ந்த மனிதர்கள் போற்றப்பட்டார்கள். ஆகவே எல்லாரும் அந்த உயர்வை தான் வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று கருதினார்கள். உயர்ந்தவர்கள் தான் பொது வாழ்க்கையின் முன்னிலைக்கு வந்தார்கள் தலைமையாக. எப்பவும் அடிமட்ட மக்கள் அப்படியே இருப்பார்கள்.
ஆகவே அந்த தலைமையாக வருகின்ற மனிதர்கள் மிகச்சிறந்த தலைமையால் உருவாக்கப்பட்ட காரணத்தினாலே அவர்கள் மிகச்சிறந்த தியாகம் செய்பவர்களாக, ஒழுக்கமுடையவர்களாக, நெறி சார்ந்தவர்களாக, அவர்கள் மட்டுமே போற்றப்படுகின்றவர்களாக. பெரியாரும் அந்த சமுதாயத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான், அண்ணாவும் கூட அதன். ஆகவே எத்தகைய சமூகத்தை ஒரு தலைவனால் உருவாக்கப்பட்ட சமூகம் காந்தி சமூகம். அதுக்கு முந்தியும் இல்லை பிந்தியும் இல்லை, பிந்தியும் கெட்டுவிட்டது, அதற்கு முந்தி படுமோசமாக இருந்தது. ஆகவே ஒரு சமூகம் நல்ல சமூகமாகவும் இருக்கும், கெட்ட சமூகமாகவும் இருக்கும். ஆனால் சமூகத்தின் பொதுவான தன்மை உங்களை போட்டியிட கற்றுக் கொடுக்கிறது.
Competitives.
Competitive, man is competitive. நீ முதல் இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் நீ அடைய வேண்டும். You have to be first in everything, in every field. ஆகவே இவன் சின்ன வயதிலிருந்து கூடுதல் மதிப்பெண் எடுக்க வேண்டும், முதல் மாணவனாக வர வேண்டும், ஓட்டப்பந்தயத்தில் முதல் மாணவனாக திகழ வேண்டும், எல்லாவற்றிலும் முதல் முதல் முதல். இரண்டாவதாக வந்தால் வருத்தம் தான், தோற்று போய்விட்டால் ரொம்ப வருத்தம். அப்புறம் பொறாமை அவனுடைய இயல்பாகிறது. நாம் அவன் அடைந்தான் நாம் அடையவில்லை என்று எல்லா தீய குணங்களையும் சமூகம்தான் நமக்கு உண்டாக்குகிறது. நம்முடைய கல்வி நிலையங்களும் நம்ம எப்படி உருவாக்குகின்றன என்றால், ஜே கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள் அதனாலே தான் மதிப்பெண்ணால் ரேங்கால் மதிப்பிடக்கூடாது என்று ஒரு புதிய கல்வி நிலையை உருவாக்கினார். அதற்கு முன்பு 80வது ரேங்க், 81வது ரேங்க், அந்த பையன் 81வது வரிசை, அது கூடாது என்று சொன்னார். எது கற்றுக் கொடுக்கப்பட வேண்டுமோ கற்றுக் கொடுமாதன பள்ளி.
மதனப்பள்ளியில் ஒரு
அவருடைய கல்வி முறையே அப்படியே படித்து கொண்டிருக்கிறோம். அந்த தகுதியை பெற்றுவிட்டால் அடுத்த வகுப்புக்கு நடுவிலேயே போய்விடுவான். நீங்கள் மதிப்பிடுவது மாணவர்களை நீங்கள் மதிப்பிட தேவையில்லை, அவர்கள் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அடுத்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கட்டும் என்று சொல்லி அவர் ஒருவர் தான் புதிதாக சிந்தித்தார். ஆகவே இந்த சமூகம் நம்மை போட்டியிடுவதற்கு தயார் செய்கிறது, பொறாமை கொள்ள வைக்கிறது, ஆணவம் கொள்ள வைக்கிறது. வெற்றி அடையும் போது ஆணவம், தோல்வி அடையும் போது பொறாமை, பொச்சரிப்பு, எல்லா தீய குணங்களும் சமூகம் நம்மை போட்டியாளனாக உருவாக்குவதன் மூலம் நமக்கு வருகிறது. முதல் பணக்காரனாக இரு, எந்த ஒன்றிலும் நீயே நம்பர் ஒன்றாக இரு என்று சொன்னால் pattinatthar அதை நோக்கித்தான் போனார். அரசனுக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு செல்வத்தை பெற்றார்.
அப்பதான் அந்த ஓலை வந்து அவர்
செல்வத்தை பெற்றவருக்கு ஒரு ஓலை வந்து சேர்ந்தது, அதை படித்தார். காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்க. ரொம்ப அதிர்ந்து போகக்கூடிய ஒரு வரி இது. காதுள்ள ஊசி நூலை கோர்த்து தைப்பதற்கு உதவும். காதற்ற ஊசியில் நூலை கோர்க்க முடியாது, காது இல்லை.
எதற்குமே இருந்தாங்க.
ஆகவே அது எதற்கும் பயன்படாது. அந்த ஒன்றுக்கும் பயன்படாத ஊசி கூட இவ்வளவு பெரிய பணக்காரனான உன் பின்னால் சேர்ந்து வரப்போவதில்லை. எதற்கு இந்த சேமிப்பு? மேலும் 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 வாழ்நாள் முழுவதும் நீங்கள் குப்பைகளை சேகரித்து கொண்டே இருக்கிறீர்கள், காய்ந்த ஓலைகளை சேகரித்து கொண்டே இருக்கிறீர்கள், குளிர்காய நேரம் இல்லாமல் செத்து போகிறீர்கள் என்று புத்தன் சொல்லுகிறான். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் காய்ந்த இலைகளை சேகரித்து கொண்டே இருக்கிறீர்கள், சேகரித்து சேகரித்து குளிர் காய்வதற்கு நேரம் இல்லாமலே செத்து போகிறீர்கள் என்று சொல்வான். தேவைக்கு மேல் சேகரிக்கிறீர்கள். எது தேவையோ அதற்கு சேகரித்தோம், அது நுகர்ந்தோம், முடிந்தது, அடுத்த அது அல்ல.
ஆகவே இந்த பணத்தையும் வரம்பற்று சேகரிப்பது என்பது அதிகாரத்தை அடைவதற்காக. ஒரு நாள் அந்த பணம் போய்விடும், அல்லது அது வருவதில்லை. இதற்காக நாம் வழியில்லாத வழியில் படர வேண்டிய நிலை ஏற்படுகிறது. சரியாகவும் இருக்கும், சரி பரவாயில்லை, நமக்கு 100 மாடு வைத்திருக்கிறோம், அது ஒரு 500 லிட்டர் அது கறக்கிறது என்றால் 700 லிட்டராக ஆக்கினால் கூடுதல் லாபம் கிடைக்குமே என்று தண்ணீரை கலப்போம். எல்லாவற்றிலும் நல்லெண்ணெயில் பாமாயிலை கலப்போம், அரிசியிலே கல்லை கலப்போம், எல்லாவற்றிலும். ஒரு அருமையான ஜோக் ஒன்று உண்டு. அதாவது எங்கு பார்த்தாலும் நாடு முழுவதும் கலப்படம். அவனவன் பெரிதாக சம்பாதிக்க வேண்டும், ஒன்றுக்கு ரெண்டாக சம்பாதிக்க வேண்டும் என்று எங்கு பார்த்தாலும் எல்லா பொருளிலும் கலப்படப்பாகுது. ஒருவன் ரொம்ப உயர் நெறி உள்ளவன் ரொம்ப நொந்து போய் உலகம் இவ்வளவு மோசமாக போயிட்டு இந்த உலகத்தில் நாம் ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி நஞ்சை குடித்து விட்டு செத்து போவது என்று நஞ்சை குடித்து விட்டான்.
அதுவும் கலப்பு.
மறுநாள் காலையில் எழுந்து விட்டான், நஞ்சிலும் கலந்து விட்டார், நஞ்சிலும் கலப்படம் செய்தார்கள். எந்த ஒன்றும் அது மாதிரி
ஐயா, அந்த ஓலை வந்த பிறகு pattinatthar வாழ்வு என்ன?
இந்த ஓலை வந்தவுடன் உடனே மாறிவிடுகிறார். காதருந்த ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே என்ற வரி அவரை கலக்கி விடுகிறது, அவருடைய பித்தை கலக்குகிறது. திரும்ப திரும்ப சிந்திக்கிறார், சேகரிக்கிறோம் சேகரிக்கிறோம் சேகரித்து கொண்டே இருக்கும்.
ஐயா, அப்ப அவர் எங்கேயா வாழ்ந்துட்டு இருந்தார்?
அவர் காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்தார்.
வாழ்ந்தார்.
திருவெண்காடு என்பது அவருடைய பிறந்த ஊர். அதனாலே அவருக்கு திருவெண்காடு என்ற பெயர். காவிரி பூம்பட்டினம், பட்டினம் என்றால் கடற்கரை உள்ள ஊர் என்று பொருள். பட்டினம் என்றால் கடற்கரை உள்ள ஊர். நாகப்பட்டினம், காவிரி பூம்பட்டினம், சென்னை பட்டினம். நீங்கள் பாருங்கள், எல்லா ஊர் காயல் பட்டினம். எந்த ஊருக்கு பட்டினம் என்று பெயர் வந்தாலும் அந்த ஊர் கடற்கரை உள்ள ஊர். கடல் உள்ள ஊருக்கு தான் பட்டினம் என்று பெயர். ஆமாம், அதனாலே காவிரிப்பூம்பட்டினம். ஆமாம், பழைய காலத்திலெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன், பட்டணத்துக்கு போக போகிறேன் என்று சொல்வார்கள். என்றால் சென்னைக்கு போகிறேன் என்பதுதான் பொருள். பட்டினம் என்பது எல்லா இடங்களிலும் இருக்கிறது என்றாலும் கூட, நாகப்பட்டினமும் பட்டினம்தான் என்றாலும் கூட, சென்னை தலைநகராக இருக்கிற காரணத்தினால் பட்டினத்துக்கு போகிறோம் என்று சொன்னால் சென்னைக்கு போகிறோம் என்று பொருள். அதுபோல காவிரிப்பூம்பட்டினம் தலைநகராக இருந்தது. அங்கே pattinatthar வாழ்ந்தார். அந்த பட்டினத்தில் வாழ்ந்த காரணத்தினால் அவர் pattinatthar என்று அழைக்கப்பட்டார். அவருடைய பெயர் திருவெண்காடர். ஆக செல்வ குடும்பத்திலே பிறந்தார், பெருஞ்செல்வத்தை திரட்டினார். காதிருந்த ஊசி கூட வாராது என்றால் இதை சேகரித்து என்ன செய்வது என்று முடிவு செய்கிறார். அள்ளி எல்லாவற்றையும் வாரி இறைக்கிறார். மக்களை அழைத்து பார்த்து கொடுப்பது என்று முடிவு செய்தால் மேல் கீழ் பார்த்து கொடுப்போம் என்பதற்காக செல்வங்களை எல்லாம் சூறையிடுகிறார்.
ஓ, செல்வத்தை சூறையிடுகிறார்.
சூறையிடுகிறார் அவருடைய ஆட்களை கொண்டு. வேண்டியவர்கள் இல்லாதவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும், அந்த சூறைக்கு போராடுகின்றவர்கள் இல்லாதவர்களாகத்தான் இருப்பார்கள், அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்று சொல்லி தன்னுடைய சொத்தையெல்லாம் விட்டுவிட்டு அவர் போகிறார். போகின்ற போது செட்டிநாட்டு தாலாட்டு பாடலிலே அவரை பற்றி ஒரு வரி ஒன்று உண்டு. மனம் போல மஞ்சன் வளவை விட்டு தாண்டையிலே மாதா சமத்தி மயங்கி அழுதாளாம் என்று சொல்லி pattinatthar அந்த அவருடைய சமூகத்தில் உள்ள ஒப்பாரி பாடல். மனம் போல மஞ்சன், மஞ்சன் என்பவன் மைந்தன், மைந்தன் என்பது சொல் வழக்காக மஞ்சன் என்று வருகிறது. மனம் போல அவன் யாருடைய தூண்டுதலிலும் செல்லவில்லை. மனம் போல சிந்திக்கின்றான், அறிவை கொண்டு சிந்திக்கின்றான். காதருந்த ஊசியும் வாராத உலகத்தில் சேர்ப்பதிலே என்ன பொருள் இருக்கிறது என்று முடிவுக்கு வருகிறான். இந்த சேர்ப்பதற்கு செய்கின்ற பாவங்கள் இருவினைகள் நம்மை பற்றி தொடரும் என்று அவன் கருதுகிறான். எந்த பெரும்பொருள் சேர்க்கின்ற எவனும் தூயவனாக இருக்கவே முடியாது. அது ஒரு பெருங்கொள்ளை தான். எந்த கார்ப்பரேட் நிறுவனம் பெருங்கொள்ளை தான். கொள்ளை அல்லாத ஒன்றே கிடையாது.
கார்பரேட் பெரும் செல்வம்.
ஒரு பனியனை செய்வதற்கு 50 ரூபாய் ஆகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பனியனை நீங்கள் 300 ரூபாய்க்கு விற்கிறீர்கள். அதை வாங்கி அமெரிக்காவில் 550 ரூபாய்க்கு விற்கிறான் அவனுடைய காசுக்கு. இந்த 50 ரூபாய் தயார் செய்வதற்கு ஆகின்ற ஒன்று 300 ரூபாயாகி 500 ரூபாய் ஆகிறது. உழைப்பாளியினுடைய எல்லா சம்பளமும் அதற்குள் ஒடுங்கி விடுகிறது. 8 மணி நேரம் வேலை பார்ப்பவனுக்கு நாள் ஒன்றுக்கு 400 ரூபாய் தான் சம்பளம். மகாத்மா காந்தி திட்டத்தில் வேலை பார்க்காமல் எத்துகிறவனுக்கு 300 ரூபாய் சம்பளம். 400 ரூபாய் ஒரு நாளைக்கு வேலை என்பது, 8 மணி நேரம் நின்று பார்ப்பது உடல் உழைப்பு என்பது அதுக்கு ரொம்ப குறைவான சம்பளம் அது. அப்படித்தான். ஆக ஒரு பெரிய முதலாளி ஆகின்றவன் பல பேருடைய உழைப்பை உறிஞ்சி பாட்டாளி வர்க்கத்தை அடிமைப்படுத்தி அப்படித்தான் அவன் ஆக முடியும்.
ஐயா, அந்த சூறை
உபரி மதிப்பு தானே பெருஞ்செல்வம் ஆகிறது.
பெரும் செல்வம்.
ஆகவே பெருஞ்செல்வன் ஆக வேண்டும் என்று சொன்னால் அது சாமர்த்தியத்தால் ஆக முடிகிறதே தவிர இயல்பாக தீவினை சேராமல் பெருஞ்செல்வம் சேர்வது என்பது இயலாதது என்று pattinatthar முடிவு வருகிறார். அதுதான் உண்மை. ஆகவே அவர் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு செயல்பாடு, நம்முடைய தேவை என்ன? ஒரு பிடி சோறு, உறங்க புறந்திண்ணை உண்டு, உடுக்க கோவணம் உண்டு, உடுக்க கோவணம் உண்டு, உறங்க புறந்தின்மை உண்டு, வீடுதோர் இறந்தால் பசி தீர்க்க அன்னையர்கள் உண்டு.
உறங்க புறந்தேன்.
இதற்கு ஏன் வடகோடு உயர்ந்தால் என்ன, தென்கோடு தாழ்ந்தால் என்ன, இவ்வளவுதானே மொத்த தேவை என்று சொல்கிறார். இமயமலை உயரட்டும், குமரிமுனை தாழட்டும், என்ன வந்தது என்று கேட்கிறார். வடகோடு உயர்ந்தென்ன தென்கோடு தாழ்ந்தென்ன வான்பிறைக்கே என்று அவர் பேசுகிறார். ஆகவே தேவை ரொம்ப குறைவானது. ஒருபடி சோறு முடிந்தது, தேவை முடிந்தது. ஒரு கோவணம், கிழிந்த துணி, எங்கேயோ உறங்க புறந்திண்ணை, உடுக்க அடைகாய்கள் உண்டு என்றார். உண்ண அடைகாய்கள் உண்டு, உடுக்க ஒரு முழ கோவணம் உண்டு, உறங்க புறந்திண்ணை உண்டு, வடகோடு உயர்ந்தென்ன தென்கோடு சாய்ந்தென்ன வான்பிறைக்கே, என்னடா உலகத்தில் இருக்கிறது, என்ன ஆனால் என்ன என்று கேட்கிறார். நிலம் சரிந்தால் என்ன, பூமி அதிர்ந்தால் என்ன, கடல் கொந்தளித்தால் என்ன, தேவைகள் சுருக்கமானவை. அதோடு நம்முடைய போட்டி இல்லை, பொறாமை இல்லை. பட்டினத்திலேயே சோழ நாட்டிலேயே முதல் பணக்காரன் pattinatthar தான் என்பதை பெருமையாக நினைத்தோம். இப்பொழுது அவன்தான் அந்த நாட்டிலேயே பெரிய ஏழை, ஒன்றும் இல்லாதவன். ஆனால் அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. தேவை ரொம்ப குறைவு என்று அவன் பேசுகிறான். ஒரு முளை கோவணம் வேண்டும், கொஞ்சம் போல் சோறு வேண்டும், படுக்க ஒரு புறந்திண்ணை வேண்டும். இதற்கு மேல் என்ன வேண்டும்? இது மட்டும் போதும் என்று நீங்கள் முடிவு செய்து விட்டால் இமயமலை உயர்ந்தால் என்ன, இன்னொரு பக்கம் தாழ்ந்தால் என்ன என்று கேட்கிறான். வடகோடு உயர்ந்தென்ன, தென்கோடு சாய்ந்தென்ன வான்பிறைக்கே. இப்படி இந்த கவலையும் இல்லாமல் இருப்பதற்கான வழிமுறையை கண்டறிந்தவன், சூத்திரத்தை கண்டறிந்தவன், ஒரு ஃபார்முலாவை கண்டறிந்தவன் pattinatthar. ரொம்ப அந்த ஒரு சொல் மாற்றியது அந்த மனிதனை. காதிருந்த ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கை என்று இவ்வளவு பெரிய செல்வத்தை திறந்து விட்டு அப்புறம் அவனுக்கு குளிர் இருக்கிறது, வெயில் இருக்கிறது, மற்றவையெல்லாம் இருக்கின்றன, இதிலே போர்த்தி கொள்ளுகிறான், எங்கேயோ தங்கி, அது ஒன்றுமில்லை, அவ்வளவுதான். இனிமேல் நாம் பொருளீட்டுவதற்கு என்று முனைந்தால் கொஞ்சம் அளவு சோறு இந்த மக்களுக்கு போதித்து கொண்டு சிறந்ததை சொல்லிக்கொண்டு அவன் ஒரு பெரிய ஞானியாக இந்த உலகத்தின் மாற்றத்திற்கு வாழ்கின்ற ஞானியாக அவன் வாழ்கின்றான்.
அப்படியே குடும்பத்தை விட்டு போயிட்டார் ஐயா.
அப்படியே குடும்பத்தை விட்டு போய்விடுகிறான், மனைவியை விட்டு போய்விடுகிறான், தாயை விட்டு போய்விடுகிறான். அந்த தாய் முப்பாரியிலே சொல், மனம் போல மஞ்சன், மஞ்சன் என்றால் மைந்தன், மனம் போல தன் அறிவுப்படி, மனம் போல மஞ்சன் வளவை விட்டு தாண்டையிலே, செட்டிநாட்டிலே வளவு என்பது வீடு, வளவை விட்டு தாண்டையிலே மாதா சமத்தி மயங்கி அழுதாளாம். இதுதான் பட்டினத்தாருடைய பேச்சு.
நிச்சயம் ஐயா, ரொம்ப நன்றி.